சேனைக்கிழங்கு எலஃபண்ட் ஃபுட் யாம் அன்சுரான் ஒரு சத்தான கிழங்கு வகை. இது மருத்துவ குணங்கள் நிறைந்ததும் உடலுக்கு பல நன்மைகள் தரக்கூடியதுமாகும். சேனைக்கிழங்கின் முக்கிய பயன்கள்: ஒன்று, செரிமானத்திற்கு நல்லது. நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் மலச்சிக்கலை தடுக்கும். இரண்டு, இதய நலனுக்கு உதவும். கொழுப்பு அளவை கட்டுப்படுத்தி கொலஸ்ட்ராலை குறைக்கும். ஒன், உடல் எடை குறைக்க உதவும். குறைந்த கலோரி கொண்டதால் டயட்டிற்கு ஏற்றது. நான் மூலநோய் பைல்ஸ் பிரச்சனைக்கு நிவாரணம். சேனைக்கிழங்கு மூலக்கிழங்கு என்று அழைக்கப்படும் காரணம் மூல நோய்க்கு நல்ல மருந்தாக இருப்பதால். ஐந்து, இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. நீரிழிவு நோயாளிகள் உண்ணக்கூடிய கிழங்கு வகை. ஆறு, புற்றுநோய் தடுப்பு. ஆன்டி ஆக்சிடென்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்ததால் உடல் செல்களை பாதுகாக்கும். ஏழு, எலும்பு மற்றும் மூட்டு ஆரோக்கியம். கால்சியம், பாஸ்பரஸ் உள்ளதால் எலும்புகளை பலப்படுத்தும். எட்டு, சருமம் மற்றும் உடல் அழகுக்கு நல்லது. வைட்டமின் சி உள்ளதால் தோலின் பிரகாசம் அதிகரிக்கும். கவனிக்க வேண்டியது, சிலருக்கு சேனைக்கிழங்கு சமைக்காமல் சாப்பிட்டால் தொண்டை அரிப்பு உண்டாகலாம். அதனால் நன்றாக வேக வைத்து புளி மசாலா சேர்த்து சமைத்தால் அந்த பிரச்சனை வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்பொழுதுதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்களா? அப்போ நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் கிழங்கு வகைகளின் நன்மை மற்றும் ஊட்டச்சத்துக்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோ கீழே உள்ள லிங்க் கைடஸ் பண்ணி வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள்.